இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, திண்டுக்கல், தேனி, ராமநாதபுரம் ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. மல்லிகை பயிர்களில் கழுத்தழுகல் மற்றும் வேரழுகல் நோய் பரவலாக தென்படுகிறது. இதன் தாக்குதல் தாவரங்களின் எல்லா நிலைகளிலும் காணப்படும் வாய்ப்புள்ளது. தாக்குதலின் முதல் அறிகுறியாக முதிர்ந்த இலைகள் மஞ்சள் நிறமாக மாறும். பின்பு இளம் இலைகள் மஞ்சளாகும். இறுதியில் தாவரம் இறந்துவிடும். வேரில் கருப்பு நிற மாற்றத்தை காண முடியும். இதன் தாக்குதலை கட்டுப்படுத்த நன்கு மக்கிய தொழு உரத்துடன் ஒரு ஏக்கருக்கு 2 கிலோ என்ற அளவில் ட்ரைகோடெர்மா விரிடியினை கலந்து வைக்கவும். சத்துக்கள் குறைவாக உள்ள மண்ணில் இருக்கும் நெற்பயிர் நாற்றாங்காலில் இருந்து 25 நாட்களுக்கு பின்னர் எடுத்து நடவு செய்ய வேண்டிய தருணங்களில் உள்ள நாற்றுக்களை பிடுங்குவதற்கு 10 நாட்களுக்கு முன்னதாக DAP உரம் இட்டு அதிகபட்சம் அன்றிலிருந்து 10 நாட்களுக்குள் நாற்றுக்களை எடுத்து நடவு செய்வதே சிறந்ததாகும். வாழையில் மகசூலை அதிகரிக்க லிட்டருக்கு 20 கிராம் என்ற அளவில் வாழை பூஸ்டருடன் எலுமிச்சை சாறு கலந்து தெளிக்கவும். வாழை நடவு செய்த 3, 5 மற்றும் 7ஆம் மாதங்களில் இலை வழி தெளிப்பாக தெளிக்க வேண்டும். முருங்கை சாகுபடி விவசாயிகள் முருங்கை பயிருக்கு உரம் இட அறிவுறுத்தப்படுகிறார்கள். நல்ல விளைச்சல் பெற செடி ஒன்றுக்கு 45 கிராம் தழைச்சத்து, 16 கிராம் மணிச்சத்து, 30 கிராம் சாம்பல் சத்து ஆகியவற்றை விதைத்த 3வது மாதத்தில் இட்டு நீர் பாய்ச்ச வேண்டும். மேலும் 6வது மாதத்தில் தழைச்சத்து மட்டும் ஒரு செடிக்கு 45 கிராம் என்ற அளவில் இட வேண்டும். கரும்பு பயிரில் நுண்ணூட்ட சத்து பற்றாக்குறையை நீக்கி மகசூலை அதிகரிக்க கரும்பு பூஸ்டரினை நடவு செய்த 45 நாட்கள் கழித்து ஏக்கருக்கு 1 கிலோ என்ற அளவிலும், 60 நாட்கள் கழித்து ஏக்கருக்கு 1.5 கிலோ என்ற அளவிலும், 75 நாட்கள் கழித்து ஏக்கருக்கு 2 கிலோ என்ற அளவிலும் 200 லிட்டர் தண்ணீரில் ஒட்டும் திரவத்துடன் கலந்து இலை வழியாக தெளிக்க வேண்டும். தக்காளி பயிரில் உயர் மகசூலை பெற ஒரு ஹெக்டருக்கு 325 கிலோ என்ற அளவில் யூரியா மற்றும் 250 கிலோ என்ற அளவில் பொட்டாஷ் இவற்றை 3 சமமான அளவுகளில் முறையே நடவு செய்து 30வது, 45வது மற்றும் 60வது நாட்களில் மேலுரமாக அளிக்குமாறு பரிந்துரைக்கப்படுகிறது.